வணக்கம், வாழ்க வளமுடன். கோகுலாஷ்டமி விரதம். இந்த விரதம் ஆவணி மாதம் வரும் கோகுலாஷ்டமி கிருஷ்ண பகவானின் பிறந்த நாள் ஆகும். கோகுலாஷ்டமி அன்று வீடு முழுவதும் கோலங்கள் இட்டு சின்ன சின்ன குழந்தைகளின் காலடிகளை கோலமாக போடுவார்கள். சின்ன குழந்தைகளை கிருஷ்ணரை போல் அலங்கரிப்பார்கள். வீட்டில் காலையில் உண்ணியப்பம் என்ற பலகாரம் செய்வார்கள். பால் பாயசம் செய்வார்கள். இவற்றால் பழம் பொரிகளுடன் கிருஷ்ணனுக்கு நிவேதனம் செய்து குழந்தைகளுக்கும் தருவார்கள். மாலையில் சிறுவர் சிறுமியர் கோலாட்டம் ஆடுவார்கள். உரி பண்டிகை என்ற பண்டிகையும் நடக்கும். இந்த கோகுலாஷ்டமி விரதத்தை யாதவர்களும் வைஷ்ணவர்களும் விசேஷமாக கொண்டாடுகிறார்கள். இந்த கோகுலாஷ்டமி விரதத்தை மேற்கொள்வதால் குடும்பத்தில் குழந்தைகள் நலம் பெறும், குடும்ப துன்பங்கள் நீங்கும், அனைவரும் நோயின்றி உடல்நலம் பெறுவார்கள். கம்சன் என்னும் கொடியவனை அழிக்க பரந்தாமன் கண்ணனாக ஆவணி மாதம் அஷ்டமி திதியில் சிறையில் பிறந்து கோகுலத்தில் வளர்ந்தார் என்பது பகத பாகவத புராணம். கோகுலத்தில் யாதவர்களின் துயரை துடைத்ததால் கோகுல கிருஷ்ணன் கோபாலகிருஷ்ணன் என பெயர் பெற்றார். அதன் நினைவாகவே கோகுலாஷ்டமி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. அதனால் குடும்பத்தில் சுபிஷம், குழந்தைகள் நலம் பெறுவதற்கு இந்த கோகுலாஷ்டமி விரதம் சிறப்பு. வாழ்க வளமுடன்.